சார் வணக்கம்.
வணக்கம்.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆக்சுவலாக வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம வந்து தேர்தலை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது மாதிரி அனைத்து கட்சிகளையும் உள்ள வேட்பாளர்களை நிப்பாட்டி அவங்க பிரச்சாரம் பண்ணி அதில் வந்து மக்கள் ஓட்டு போட்டு கவுண்டிங் அது தேவையே இல்லை. அவங்க ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களாம் அவங்களே வந்து இவங்க எங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்சிட்டாங்கன்னு அறிவிச்சிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஜனநாயகம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. என்னுடைய கருத்து அதுதான். இந்த மக்களவை தேர்தலில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர் வந்து நாற்பது நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளை மாதிரி ஆளுங்க போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாம், டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு அரசியல் பேசுகிறவங்க வந்து அந்த மாதிரி பேசலாம் சொல்லலாம். ஆனால் ஒரு நாட்டோட முதலமைச்சர் அப்படிங்கிறவர் வந்து கவுண்டிங் போய்கிட்டு இருக்கும்போதே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விருதுநகரில் வந்து நைட்டு பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு தான் வந்து சொல்கிறாங்க வந்துட்டு ரிசல்ட்டை. அதுவே வந்து ஒரு ஜனநாயக படுகொலை. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து சொன்னால் அப்படி தான் சொல்லணும். ஒரு முதலமைச்சர் எல்லாருக்கும் பொதுவானவர், அவர் வந்து போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறது வந்து தப்பான ஒரு விஷயம். ஏன்னா அவர் கட்சி தலைவர் ரெண்டாவது தான். இன்றைக்கி எல்லாருக்குமே அவர் தான் முதலமைச்சர். அதை வந்து அவர் வந்து I think அவர் ஏழு மணிக்கோ ஆறே முக்கால் மணிக்கோ அவர் வந்து பேட்டி கொடுத்தாரு, இது மாதிரி நாற்பதும் நமதே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஆரம்பத்திலேருந்தே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, நாளை நமதே நாற்பதும் நமதேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பேச்சை அந்த இதை உண்மையை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சில பல வேலைகளை செய்திருக்கலாம். ஏன்னா வந்து அது அப்படி தான் தெரியுது அங்கே விருதுநகரில் நடந்த அந்த கவுண்டிங் டயத்தில். ஸோ எனக்கு வந்து அந்த மக்களவை தேர்தல் அது அறிவித்த தேதியில் இருந்தே அவங்க வந்து அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நாளை நமதே நாற்பது நமதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அவங்க வந்து டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணணுங்கிறதுக்காக வந்து அந்த விஷயங்கள் அவங்க வந்து அங்கே மட்டும் இல்லை சில இடங்கள்லையும் பண்ணியிருக்கலாம்.
நீங்கள் சொல்கிற இந்த விருதுநகரில் நடந்திருக்கக்கூடிய ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறீங்க இல்லையா, அந்த தே அந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு வந்து முதலமைச்சர் வந்து நாற்பதுன்னு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இன்க்ளூடிங் புதிய புதுச்சேரியும் சேர்ந்து அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்தை எந்த ஊடகமும் எந்த ஊடகவியலாளர்களும் கேள்விக்குரிய கேள்வியாக எழுப்பவே இல்லையே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எப்போதுமே உள்ளது தானேங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தானே மேக்ஸிமம் ஊடகங்கள் இருப்பாங்க. ஏன்னா வந்து நிறைய ஊடகங்கள் அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விளம்பரங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு அது வந்து பத்திரிகை துறையாக ஊடகமாகட்டும் மீடியாவாகட்டும் ஆளுங்கட்சி அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தானே அவங்களுக்கு வந்து சில சலுகைகள் கிடைக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு மூணு வருஷ காலமாகவே என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஊடகங்கள் வந்து ரொம்ப, அதாவது பத்திரிகை வந்து நாலாவது தூண்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக கடந்த மூணு வருஷமாக அது நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம கண்கூடாவே பார்க்குறோங்க. அந்த வேங்கை வயல் சம்பவம் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த வேங்கை வயல் சம்பவத்தை எந்த ஊடகமுமே பெருசாக காட்டலையே, அதை பற்றி யாருமே வந்து ஒரு டிபேட்டில் போடவே இல்லையா. எந்த டிவியும் நீங்கள் எடுத்தாலும் வந்து வேங்கை வயலை பற்றி பேசவே இல்லையா. அவங்க வந்து அந்த வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா அதைத்தான் பூதாகரமாக ஆக்குறாங்களே தவிர பட் ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக ஆக்கலையே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து மூணு நீதிபதியில் ஒரு நீதிபதி வந்து அவருக்கு வந்து கொடுத்தது தப்பு தண்டனைன்னு சொல்கிறாரு. அதை இன்னைக்கு டிபேட்டாக போட வேண்டியதானே. இன்னைக்கு இருக்கிற நிறைய ஊடகங்கள் அதை டிபேட்டாக போட வேண்டியது, ஆனால் அதை போட மாட்டாங்க. ஏன்னா அது ஆளுங்கட்சிக்கு அகைன்ஸ்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. பத்திரிகை என்பது வந்து அது வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி சரியாக பேசணும், சரியாக விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, ஊடகத்தை பற்றி பேசுகிறனால அந்த கேள்வி முன்வைக்கிறேன். தொடர்ந்து கேப்டன் இருக்கும்போதும் சரி, இப்போ கேப்டன் மறைவுக்கு பிறகும் சரி, தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீதும் அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் மீதும் மறைந்த கேப்டன் மீதும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இந்த யூடியூப்ல தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்பையும் மாணிக்கம் தாகூர்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு யூடியூப்ல புதுசாக ஆங்கரிங் ஆகிற புது பசங்க வரைக்கும் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களை வந்து அவரை பற்றி அவருடைய விஷயங்கள் என்னென்ன தெரியாமல் வந்து யூடியூப்லாம் வந்து நிறைய பேசுனாங்க. இதுக்கு தான் தலைவர் இருக்கும்போது தூன்னு துப்பிட்டு போயிட்டார். அந்த ஊடகத்தை வந்து அன்னைக்கே அவர் சாடிட்டு போயிட்டார். ஏன்னா எல்லா ஊடகங்களையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு சில ஊடகங்கள், அது சில ஊடகங்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா தலைவர் அது வந்து அவரை பற்றி என்ன தெரியும் இவங்களுக்கு வந்து மீம்ஸ் போடுறவங்களும் சரி இந்த யூடியூப்பில் உள்ளவங்களுக்கும் தலைவர் கேப்டனை பற்றி என்ன தெரியும்? இன்னைக்கு அதே அந்த ஊடகங்கள் இன்னைக்கு அவரை வந்து டிசம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் வந்து அவரை வந்து அப்படியே பாராட்டுறாங்க. இதைத்தானே நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். இவங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் தலைவர் கூட முப்பத்தி மூணு வருஷமாக பயணம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியும் எங்கள் தலைவர் எப்படிப்பட்டவர்னு. இதை வந்து ஊடகங்கள் வந்து ஒரு கண்ணில் வந்து வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கக்கூடாது. நீங்கள் சரியாக ப வந்து பயணம் பண்ணணும். இது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். இன்றைக்கி அதே ஊடகங்கள் வந்து அந்நியார் அவர்களை எவ்வளவோ குற்றம் சாட்டினாங்க. வந்து கேப்டனை வந்து ஏங்க கிட்டத்தட்ட ஒரு அம்மாவாக இருந்து அவங்க எவ்வளவு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பணிவிடைகள் வந்து இப்போ நம்ம வீட்டிலே எடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒரு மாதம் வந்து என்னுடைய மனைவி வந்து என்னைய வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஆனால் இவங்களை கேப்டன் அவர்களை கிட்டத்தட்ட அவங்க ஆறு ஏழு வருஷம் மேலே வந்து அவங்க ஒரு குழந்தை மாதிரி அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு வலியும் வேதனையும் கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம போகிற போக்கில் வந்து யூடியூப்பும் சரி, டிவியும் சரி, பத்திரிகையும் சரி ஒரு குற்றம் சாட்டிட்டு போகக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அப்போ உங்களுக்கு அதோட வலியும் வேதனையும் தெரியும். அதனால் வந்து அந்நியாரையும் வந்து தொடர்ந்து அவங்க வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் வந்து தப்பு நடந்திருக்குன்னு சொல்லும்போது கூட அந்நியார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த மாதிரி அவர் வந்து சின்ன குழந்தை, சின்ன பையன், அது ஆளுங்கட்சி விட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு கூட திரு மாணிக்க தாகூர் அவர்கள் வந்து அதை வந்து வேற மாதிரி வந்து பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஒரு கட்சிக்கு தலைவர், அதை விட மேலே ஒரு பையனுக்கு அம்மா. இங்கே வந்து பார்த்தோம்னா தலைவருங்கிறத விட அம்மாங்கிற பாசம்தான் மேலோங்கி நிற்கும். அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம அசிய பொலிட்டிஷியனாக இருந்தாலும் சரி, அசிய ஆக்டராக இருந்தாலும் சரி, அசிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே வந்து அவங்க வந்து மதர் அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட்டு தான் எப்போவுமே மேலோங்கி நிற்கும். அது அவங்க வந்து ஒரு பையனுக்காக அவங்க அந்த பேசுகிறாங்க. உடனே வந்து அவர் திரு மாணிக்கத்தாகூர் வந்து அவர் பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுங்க, பீச்சுக்கு கூட்டு போங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறார். ஏன்னா எங்களுக்கு தெரியும், திரு மாணிக்க தாகூரை நான் வந்து கடந்த ரெண்டு தேர்தல்லையும் நான் வந்து நான் பார்த்துருக்குறேன். என்ன பிரச்சாரம் போகும்போது நாங்கள் பார்த்துருக்குறோம். இது மூணாவது தேர்தலில் நாங்கள் மீட் பண்ணுறோம். நிறைய இடங்களில் போகிறோம். இப்போ நான் ஒரு விஐபி அங்கே பார்க்க போனேன். அப்போவே வந்து அவர் விஐபி என்ன சொன்னார்னா, நீங்கள் இவ்வளவு தூரம் எஃபர்ட் எடுத்து உழைக்கிறீங்க, அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடியும் எலெக்ஷன் அன்னைக்கும் அவர் ஒரு ட்ரெண்ட் அடிப்பாருங்க, அவரெல்லாம் நம்ம வந்து நிச்சயமாக ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு ஒரு விஐபி என்கிட்ட சொன்னார். இப்போ அதுதான் நடந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது
இல்லை, நீங்கள் ட்ரெண்டுன்னு ஒரு வார்த்தை குறிப்பிடுறீங்களே, அது என்னது? அது மக்கள் மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இல்லை, அதுதான் அது மக்கள், அதுதான் சொல்கிறேன்ல, மக்களை வந்து கவனிக்கிற விஷயத்தில் கவனிக்கணும், அதுதான் ட்ரெண்டு. அந்த கவனிப்பு விஷயத்தை அவர் வந்து கிளியராக பண்ணிடுறாரு. அவர் வந்து நாங்கள் கொடுக்கல வைக்கலன்னா சொல்லுவாங்க, பட் கொடுத்துருக்குறாங்க, செஞ்சுருக்கிறாங்க, கவனிச்சிருக்கிறாங்க. அது வந்து நிச்சயமாக அது நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. அது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிருப்தி. அவர் நிறைய இடங்கள்லாம் அவரை வந்துட்டு உள்ளேயே விடலை. நான் நாங்கள் கண்கூடா நாங்களாம் பிரச்சாரத்துக்கு போகும்போது பார்த்தோம், ஏன்னா ஒரு ரெண்டு தடவை சிட்டிங் எம்பியாக இருந்தவரை உள்ளே விடலை. ஸோ இப்போ இதெல்லாம் மீறி அவர் ஜெயிச்சிருக்காருன்னா அப்போ எனக்கு வந்து அந்த விஐபி சொன்னது தான் ஞாபகம் வருது. அது கடைசி மூணு நாள் அவர் வந்து அவர் நாங்கள்லாம் முப்பது நாள் வேலை செஞ்சோம்னா அவர் கடைசி மூணு நாள் வேலை செஞ்சுருக்காரு. கவுண்டிங் அப்பவும் அவர் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கிறாரு. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கவுண்டிங் நடக்கும்போது கலெக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு எனக்கு வந்து ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்த திரு ராஜமாணிக்கம் மாநில பொதுக்குழு உறுப்பினர், அவர் மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர், அவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு எனக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாமான்னு சொல்கிறாராம். ப்ளஸ் என்ன சொல்கிறாருன்னா போஸ்டல் ஓட்டலில் வந்து நம்ம வந்து கவனமாக இருங்க அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியலோட அனுபவத்தில் நான் வந்து ஒரு மூணு தடவை தேர்தலில் நின்றுக்கிறேன். போஸ்டல் ஓட்டை தான் முதல்ல எண்ணுவாங்க, அதுதான் வந்து ப்ரொசீஜர். நம்ம பார்த்தீங்கன்னா இதை கடைசியில் கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒம்பது எட்டரை ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அதில் பத்தாயிரத்தி சொச்ச ஓட்டு இருக்குது. அதில் போஸ்டல் ஓட்டில் பத்தாயிரத்தி சொச்ச ஓட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்ச ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்காரங்க, எட்டாயிரத்தி சொச்ச ஓட்டு வந்து கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்டாஃபு. அப்போ ஆக மொத்தம் பத்தாயிரத்தி சொச்ச ஓட்டு. இதில் அவங்க வந்து ஃபஸ்ட் ரவுண்டுலேயே செல்லாத ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி சொச்ச ஓட்டை வந்து அறநூற்றி முப்பத்தஞ்சு ஓட்டு செல்லாதவங்கன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. ரெண்டாவது ரவுண்டில் வந்து ஐநூற்றி பத்து ஓட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த டிக்ளேர் பண்ண ஓட்டுகள் இதை வந்து நம்ம வந்து அடாப்ட் பண்ணலாம், அதுக்கு வழி இருக்குது. தபால் ஓட்டில் வந்து செல்லாதவன்னு சொன்னதை கூட அடாப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏஆர்ஓ டேபிளுக்கு தான் வந்து மேனுவலாக வந்து ரிட்டனாக போகும் ஒவ்வொரு சுத்தம். ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சுற்று, ஏன்னா போஸ்டல் ஓட்டை சேர்த்து இருபத்தஞ்சி சுற்று, ஆயிரத்தி அறநூற்றி எண்பது பூத்து ஆறு தொகுதியில், அதாவது விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, சாத்தூர், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், இந்த ஆறு தொகுதியிலையும் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது பூத்து, இருபத்தி நாலு சுற்று, போஸ்டல் ஒரு சுற்று, இருபத்தஞ்சி சுற்று. இந்த ஒவ்வொரு சுத்துக்குமே இவங்க அதை வந்து மேனுவலாக கொண்டு தான் ஏஆர்ஓட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போது அந்த ஏஆர்ஓ அந்த இடத்துல மாற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ இவங்க இப்போதைக்கு இந்த ஏஆர்ஓ வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா கலெக்டர்கிட்ட சொல்லி கலெக்டர் தான் அதை அனௌன்ஸ் பண்ணணும். பட் இந்த விருதுநகரை பொறுத்த வரைக்கும் ஏஆர்ஓவோ ஆன்லைனில் வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அதுவே ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஒவ்வொரு ரவுண்டுமே கலெக்டர் டேபிளுக்கு ஏஆர்ஓ கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுத்து கலெக்டர் தான் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணணும். இப்போ வந்து புதுசாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்து எல்லாமே மேனுவலாக இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்லைனில் அதை வந்து அதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு சுத்தும் அந்த ஒவ்வொரு சுத்துலேயும் இவங்க மேனுவலாக பண்ணுறதுக்கும் அவர் ஆன்லைனில் அடாப்ட் பண்ணுறதுக்கும் ஈக்குவல் ஆகுதா டேலி ஆகுதாங்கிறத பார்க்கணும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னையை பொறுத்த வரைக்கும், நான் அந்த இடத்துல இருந்திருந்தா, ஆஸ் ஏ கேண்டிடேட்டாக இருந்திருந்தா அந்த இடத்துலையே நான் வந்து ரீகவுண்டிங் பண்ணுங்கன்னு நான் ஃபைட் பண்ணியிருப்பேன். பட் இது வந்து தம்பி கூட போன அந்த பவர் ஏஜென்ட் அண்ணன் கேடிஆர் அவர்கள் ஏற்கனவே அவர் வந்து வெளியில் பேட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்கிறார். உள்ளே ஏதோ தவறு நடக்குதுன்னு அதை பேட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாரு.
பேட்டி கொடுத்துட்டு உள்ளே போகும்போதும் அது முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நிறைய போலீஸ் ஃபோர்ஸை உள்ளே இறக்கிட்டாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த
இல்ல, ஆரம்பம் காலையிலே பத்திரிகையாளர்களுக்கும் அங்க காவல்துறையினருக்குமே பிரச்சனை நடந்து தர்ணா பண்ணியிருக்காங்க.
பிரச்சனை ஆகி போட்டு அவங்க பத்து பத்தரைக்கெல்லாம் வெளியில் உட்காந்துட்டாங்க. அதாவது ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், நியூஸ்காரங்கெல்லாம் வெளியில் ரோட்டில் உட்காந்துட்டாங்க. ரோட்டில் உட்காந்ததுக்கப்புறம் எஸ்பி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க உள்ளே போகிறாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனோம்னா பத்திரிகைக்காரங்களுக்கும் அவங்களுக்குமே உள்ள அந்த இடைவெளி ஐநூறு அடி. எனக்கு தெரிஞ்சு எங்குமே அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நானும் வந்து மூணு தடவை தேர்தலில் நின்றுருக்கிறேன், நானும் ஆசிய கேண்டிடேட்டாக உள்ளே போயிருக்கிறேன். பத்திரிகைக்காரங்க ஃப்ரீயாக உள்ளே வருவாங்க, ஃப்ரீயாக போவாங்க. ஆனால் விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அவங்க டேபிளுக்கும் அவங்களுக்கும் ஐநூறு அடி கேப்பு. அது ஏன்? அப்போ இவங்க எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு மணிக்கு மேலே போலீஸ் ஃபோர்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஏன், என்ன என்ன காரணம்? எதுக்காக நீங்கள் அவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸை உள்ளே கொண்டு வரீங்க? அதே போல் வந்து க நைட்டு வந்து மூணு அமைச்சர்கள் போகிறாங்க. ஏன் போகிறாங்க? திரு கே கே எஸ் ஆர் அவர்கள் போகிறாங்க, திரு தங்கம் தென்னரசு போகிறாங்க, திரு மூர்த்தி அவர்கள் பத்திரத்துறை பதிவுத்துறை அமைச்சர் போகிறாரு. அவர் அங்கே போக வேண்டிய அவசியம் என்ன? அவர் அந்த மாவட்டத்தை சார்ந்தவரே கிடையாது. அவர் ஏன் அங்கே போகணும்? மூணு அமைச்சர் ராத்திரி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு ஏன் அங்கே போகணும்? ஸோ இதெல்லாம் ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக இப்போ நாங்கள் வந்து தம்பி அவர்கள் ஒரு ஐம்பதாயிரம் ஓ வாக்குகள் இல்லை ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து த வெற்றியை வந்து தவற விட்டுட்டார் அப்படின்னா நம்ம ஓகேன்னு போயிடலாம். பட் நாலாயிரத்தி சொச்சம் ஓட்டு நாலாயிரத்தி சொச்சம் ஓட்டு தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். இது நம்ம வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இடத்துல நான் இருந்திருந்தால் நிச்சயமாக எனக்கு வந்து உடனே நான் வந்து ஆறு ஓட்டை சொல்லியிருப்பேன். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அவர் தான் அங்கே வந்து அதிகாரி. அப்போ அவர்கிட்ட சொல்லி எனக்கு வந்து ரீகவுண்ட் பண்ணுன்னு சொல்லுவோம். ஏன்னா இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அண்டர் யார் கையில் இருக்கிறாங்க? ஆளுங்கட்சி முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறாங்க, அமைச்சர் கையில் தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற அதிகாரிகள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எஜுகேஷனல் வாத்தியார்கள் டீச்சர்ஸ் ஆகட்டும், அவங்க தான் அங்கே இருக்காங்க கவுண்டிங்கில். இவங்கெல்லாம் யாருக்கு அண்டரில் இருக்காங்க? சிஎம்க்கு அண்டரில் தான் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எது வேணாலும் செய்யலாமா? நம்ம பார்க்கலையா? இதுக்கு முன்னாடி இந்த சம்பவங்கள் நடந்தது பார்க்கலையா? சிவகங்கையில் ராஜகண்ணப்பன் அவர்களும் ப சிதம்பரம் அவர்களும் ஜெயிச்சவங்களை தோத்ததாகவும் தோத்தவங்களை ஜெயிச்சதாகவும் நம்ம பார்க்கலையா? திரு அப்பாவு இப்போ இருக்கிற சபாநாயகர் அவர்கள் நானூற்றி தொண்ணூறு ஓட்டுல தோத்துட்டாரு. அவரை குண்டு கட்டு தூக்கா வந்து போலீஸ் எல்லாம் தூக்கிட்டு வெளியே கொண்டு போனதை நம்ம பார்க்கலையா? ஸோ வந்து இவங்க வந்து சுத்தமான ஆளுன்னு சொல்கிறாங்க, இப்போ தவறே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நடக்கலையா? சிவகங்கையில் நடந்திருக்கு, ராதாபுரம் தொகுதியில் அப்பாவு தொகுதியில் நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து திரு மாணிக்கத்தாகூர் வந்து அப்புறம் பேட்டி கொடுக்குறாரு, ரொம்ப நியாயமாக நியாயவாதி மாதிரி அவர் பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி உங்கள் கூட்டணி கட்சியில் நடந்திருக்கு நடந்திருக்குல்ல. திரு ராஜகண்ணப்பன் அவர்களை ஜெயிச்சவரை தோத்து திரு சிதம்பரம் அவர்களை தோத்தவரை ஜெயிச்சதா அறிவிச்சிருக்கீங்களே, அதுக்கு வரலாறு இருக்குல்ல. திரு அப்பாவுக்கும் தோத்த தோத்ததா ஜெயிச்சதை தோத்ததா அறிவிச்சிருக்கிற, அதுக்கு வரலாறு இருக்குல்ல. இன்னைக்கு வந்து இவர் என்னமோ பெரிய நியாயவாதி மாதிரி காந்தியவாதி மாதிரி, என்ன காங்கிரஸ் அப்படின்னா உடனே காந்தியவாதியா?
அதெல்லாம் வந்து தப்பு நடந்திருக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டாங்கன்னா தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது.